Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அண்ணா சிலை அருகில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை கண்டித்து பொன்னேரி கானே குதா வாலாஜா ஜாமியா மஸ்ஜித் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலால் நடத்தப்படும் இனப்படுகொலையை கண்டித்தும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலின் செயலை கண்டித்தும் பாலஸ்தீன அப்பாவி மக்களை காத்திட வேண்டியும் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அண்ணா சிலை அருகில் பொன்னேரி கானே குதா வாலாஜா ஜாமியா மஸ்ஜித் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை தினமான இன்று மதியம் 4 மணிக்கு பள்ளிவாசல்களில் தொழுகையை முடித்துவிட்டு அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இயக்குமுறை வீழ்த்துவோம். பிறக்கட்டும், பிறக்கட்டும். பசியில்லா பாலஸ்தீனம் பிறக்கட்டும். போர் இல்லா பாலஸ்தீனம் பிறக்கட்டும்.
பயங்கரவாத சியோனிச இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனத்தின் மீது தொடர்ச்சியாக போரை நிகழ்த்தி வரக்கூடிய இந்த சூழலிலே அங்கு இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேலிய கொடுங்கோல் அரசை கண்டித்தும் உடனடியாக பாலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். ஐநா மன்றம் பார்வையாளராக மட்டும் இல்லாமல் ஐநா மன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை பயன்படுத்தி உடனடியாக கடுமையான நடவடிக்கைகளை கொண்டு வந்து இஸ்ரேல் அரசின் மீது கடும் நடவடிக்கைகளை எடுத்து உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். சுதந்திர பாலஸ்தீனம் அடைய வேண்டும். மக்கள் உணவின்றி இறந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள், குழந்தைகள் என மனம் பார்க்கும்போது மனம் வலிக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே அனைத்து மக்களிடமும் கையெழுத்து பெற்று இந்திய அரசுக்கும் எங்களுடைய அழுத்தங்களை பதிவு செய்ய இருக்கிறோம். அதே போன்று ஐநா சபைக்கும் அனுப்ப இருக்கிறோம். வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அவர்களுக்கும் எங்களுடைய கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக கையெழுத்து பெற்று அனுப்ப இருக்கின்றோம் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி.